வணக்கம். மறைந்த திராவிட மொழிநூல் ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழ்ச் சொற்களின் வேர்களை மிக எளிதாக விளக்கி காட்டுவார். பாகற்காய் என்றால் என்ன என்று கேட்டால், பாகு அல்லாத காய், இனிப்பு அல்லாத காய்தான் பாகற்காய் என்று கூறுவார். ஒரு சொல்லின் இறுதியில் அம் என்பது இடம்பெற்றிருக்குமானால் அது அதன் பெருமையை காட்டும். சிறியவற்றை நாம் அப்படி சொல்லுவதில்லை. மதி என்றால் நிலவு, மதியம் என்றால் முழு நிலவு. கம்பு என்பது சிறியது, கம்பம் என்பது மிக பெரியது. அதைத்தான் ஸ்தம்பம் என்று வடமொழியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கள் என்றால் கலத்தல், கள் அம் களம் என்பது இருவேறு நாட்டினர் கலக்கும் பெரிய இடம். நிலை என்பது சிறியது, நிலையம் என்றால் பெரியது. எனவேதான் பேருந்து நிலையம், தொடர்வண்டி நிலையம், வானொலி நிலையம் என்றெல்லாம் அழைக்கிறோம் என விளக்குவார் பாவாணர்.